இன்னொரு முக்கியமான சர்ச்சை சர்ச்சை வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, சோப்புடைய கெமிக்கலால் மீன்கள்லாம் வந்து ஆற்றுல குளிக்கிறாங்க இல்லையா, ஆற்றுல குளிக்கிறதுனால சோப்புடைய கெமிக்கல்னால மீன்கள் கடுமையாக பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க தாமிரபரணி ஆறு அந்த சைடில் இருக்கிறவங்கெல்லாம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். உண்மையிலேயே இன்னைக்கு வர்ற சோப்புகள், இது ஒரு காலத்து ஒரு இதில் வந்து ஹோம்மேட் சோப் இருந்தது. அப்புறம் மினிமமாக ஒரு கெமிக்கல் கலந்த சோப்பு, கெமிக்கல் இல்லாமல் சோப்பே தயாரிக்க முடியாது, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நேச்சுரல் சோப்பாக இருக்கட்டும், ஹோம்மேட் சோப்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கெமிக்கல் இல்லாமல் சோப் கிடையாது. ஆனால் மினிமமாக இருந்தது. இன்றைக்கி சோப்பில் அந்த சோப் போட்டால் இதுவாகும், இந்த சோப் போட்டால் முகப்பரு வராது, இது உடம்புல இருக்க துர்நாற்றம் போகும், இது தோல் பராமரிப்புக்கு நல்லது, முடி வளரும்னு சொல்லிட்டு ஷாம்பூலேயும் சரி சோப்புலேயும் சரி ஏகப்பட்ட கடுமையான ரசாயனங்களை கலக்கிறதுனால அந்த ரசாயனங்களுடைய பாதிப்பு, அந்த ரசாயனங்களுடைய தாக்கம் மீன்களை சாகடிக்குது. எப்படி எண்டோசல்ஃபான் போட்டு வண்டினத்தையே அழிச்சாங்க கேரளாவில், கேள்விப்பட்டோமா இல்லையா? எண்டோசல்ஃபான் அப்படிங்கிற மிக மிக கடுமையான ரசாயனங்களை தெளித்து அங்கே அந்த ம அந்த சுற்றி இருக்கிற அந்த வயக்காட்டில் தெளிச்சதுனால வண்டினமே அழிஞ்சுது. அது மட்டும் இல்லை, அதனால் சுற்றி இருக்கிற வட்டாரங்கள் இருக்கிற மக்கள் அது காற்று வழியாகவும் நீர் வழியாகவும் மீன் வளமும் மீன்களும் செத்துது, சுற்றி இருக்கிற மக்களும் நிறைய கடுமையான நோய்களை பாதிக்கப்பட்டாங்க. இன்றைக்கு மணலி மாதிரியான மணலி எண்ணூர் மாதிரியான க க ரசாயன ஃபேக்ட்ரி இருக்கிற ஏரியாக்களுடைய தண்ணியாக இருக்கட்டும், பூமி தண்ணியாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், கடுமையான ரசாயனங்கள், எண்டோசல்ஃபானை விட வீரமிக்க ரசாயனங்கள் உடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அங்கே விளையிற ஒவ்வொரு காய்கறியும் மிக மிக மோசமான ரசாயனங்கள் நிரம்பிய காய்கறிகள். இதனால் க கருவே தரிக்கக்கூடாத அளவுக்கு, கரு இருக்கிறது கூட கலைஞ்சு போகிற அளவுக்கு வீரியமிக்க மருந்துகள் அங்கே இன்னும் இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்கு. இதனால் அவங்க உடம்புல தொந்தரவு வருது. அதை அப்பப்போ மருந்துகள் போட்டு சப்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு அவங்களுக்கு பெருசாக வரும், அது வேற விஷயம். அதான் இன்னைக்கு எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? உறுப்புகளை இழக்கிறதுக்கும் அக்ச நம்ம வந்து நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோம். உயிரே போனாலும் கூட அதற்கான ரீசனை தெரிஞ்சுட்டு அமைதியாயிரும். சரி, அப்போது சோப் அப்படிங்கிறது உண்மையிலேயே கெடுதியா? ஆமாம், கெடுதி. அப்போ ஹோம்மேட் சோப்பு, அது கற்றாழை இருக்குது, இது தேங்காய் தேங்காய் பால் ஊற்றி செய்கிற சோப்பு, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னது வேப்பலையில் செய்கிற சோப்பு, என்னென்னமோ ஆவாரம் பூவில் செய்கிற சோப்பு, ஃப்ரூட்ஸ் செய்கிற சோப்புன்னு ஏகப்பட்ட. அப்போ அது எல்லாம் அதெல்லாம் கூட கெடுதலா? ஆமாம். ஒரு ஃப்ரூட்டை சோப்பாக மாற்றி காட்டுங்க பாப்பா, ஒரு இலையை சோப்பாக மாற்றி காட்டுங்க. கற்றாழையில் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, எங்க ஒரு சோப் மாதிரி மாற்றி காட்டுங்க, மாற்ற முடியாது. அதில் அதுக்கான கெமிக்கல் ப்ராசஸ் நடந்தால் மட்டும்தான் அது சோப்பாக மாறும். அதில் கற்றாழையுடைய கொஞ்சம் பகுதி தான் இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கற்றாழையாக இருக்கும், seventy five percent chemicals. Chemical இல்லைன்னா அது மாறவே மாறாது. அதுவும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பர்சன்டேஜ் வீதத்தில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கெமிக்கல் இருந்தால் மட்டும்தான் நீ கற்றாழையே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆட் பண்ண முடியும். ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணுறீங்கன்னா கூட அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும் தான் ஃப்ரூட்டை உடைய என்ன சொல்கிறது, ஃப்ரூட்டோடைய பல்ப் அதை ஆட் பண்ண முடியும். மீதி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கெமிக்கல் இருந்தால் மட்டும் தான் அந்த மாதிரியான சோப்பாக மாறும்.
கிளிசரின் இல்லாம சோப்பை தயார் பண்ண முடியாதுங்க. சோப்புடைய பேஸே கிளிசரின் தாங்க. எது வரைக்கும் இந்த பிரபஞ்சத்துல எங்கேயுமே சோப்பில் கிளிசரினே இல்லாம சோப் தயாரிக்கவே முடியாது. அப்ப கிளிசரின் என்ன நேச்சுரலா? நேச்சுரல் சோப் நேச்சுரல் சோப்புன்னு சொல்லி இன்னைக்கு ஹோம்மேட் சோப்புன்னு பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கான். வித் ஹோம் ஹோம்மேட் சோப் தான் இது. வந்து உடம்புக்கு கெடுதி இல்லை. எப்படி கெடுதி இல்லாமல் இருக்கும்? சோப்பு எப்படி பேஸ்ட்டோ சோப்போ எப்படி வந்து உங்களால் நேச்சுரல்லேருந்து செய்ய முடியும்? செய்ய முடியாது. ஒரு இலையை வச்சு, ஒரு தழையை வச்சு, ஒரு பூவை வச்சு, ஒரு பழத்தை வச்சு, ஒரு கனியை வச்சு எப்படி ஒரு பேஸ்ட் தயாரிக்க முடியும்? எப்படி ஒரு சோப்பாக கன்வெர்ட் பண்ண முடியும்? கெமிக்கல் மட்டும்தான் செய்ய முடியும். கெமிக்கலால் மட்டும்தான் அந்த மாதிரியான சோப் வடிவத்தில் சோப்பாக மாற்ற முடியும்.
அவங்க எங்கள் வீட்டுக்கு
அப்போது அந்த கெமிக்கல் நிச்சயமாக உயிர்களை கொல்லும். இதுதான் உண்மை.
ஒய்ஃபுக்கு ட்ரீட்மெண்ட்
அப்போது இன்னைக்கு ஆறுகள் கலங்கமானதும் குளங்கள் கலங்கமானதும் மீன் வளம் வந்து குறைஞ்சி போகிறதும் மீன்கள் பலவிதமான நோய்கள் தாக்கப்படுறதுக்கான காரணம் இந்த மாதிரியான கடுமையான ஷாம்பு, சோப்பு, நிறைய கெமிக்கல்ஸ் உடம்புக்குன்னு தனி ஏதோ முகத்துக்கு ஒன்று உடம்புக்கு ஒன்று ஏகப்பட்டது போடுறாங்க இல்லையா, ஃபேஸ் வாஷ் அது இதுன்னு.
போஸ்டர் வந்து அவங்க வந்து
இதெல்லாம் அந்த குளத்துக்கடையிலையும் அந்த ஆற்றுலையும் போய் உட்காந்து அதை யூஸ் பண்ணுறதுனால தான் அந்த மீன்களுடைய இயற்கையாக வாழ்கிற அந்த உயிரினங்கள் கடுமையாக பாதிக்கப்படுது, இறந்து போகிற அளவுக்கு போகுது.
சொன்னாங்க
இன்னொரு முன்னி முக்கியமான விஷயங்கள் விஷயம் சொல்லணும். நம்ம முன்னோர்கள் வந்து இலையில
எவ்வளோ நேரம்?
உப்பு வைக்கிற பழக்கம் இருக்குது தெரியுங்களா? எதுக்காக இலையில உப்பு வைப்பாங்க? அதை பற்றி நம்ம பார்ப்போம்.